சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
சீர்காழி மகளிர் கல்லூரியில் தமிழச்சி பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலாச்சார முறைப்படி உடையணிந்து பொங்கல் கொண்டாடிய மாணவிகள் குவளையிட்டும் சிலம்பம் சுற்றியும் உரியடித்தும் நடனமாடி அசத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தனியார் மகளிர் கலைக்கல்லூரியில் தமிழச்சி பொங்கல் விழா நடைபெற்றது. சீர்காழி வட்டாட்சியர் அருள்ஜோதி பொங்கல் வைத்து விழாவை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கல்லூரியில் பயிலும் இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்துவர், ஜெயின் என அனைத்து சமூகத்தைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் சேலை, பாவாடை, தாவணி என பல்வேறு கலாச்சார உடையணிந்து வந்து விழாவில் பங்கேற்று பொங்கல் பானைகளை வைத்து ஒன்றாக கொண்டாடி மகிழ்ந்தனர். பொங்கல் பொங்கிய போது குவளையிட்டும் பொங்கலோ பொங்கல் என கோஷமிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து நடனமாடியும் சிலம்பம் சுற்றியும் உரியடித்தும் தங்கள் திறமைகளை மாணவிகள் வெளிப்படுத்தினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.